வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா எனக்கு வந்து பி கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு, ஒரு முறை கூட நான் conceive ஆனதில்லை, ரெகுலர் பீரியட் தான், எனக்கு வந்து கரெக்டாக வந்து அந்த பீரியட் டேட்டில் வந்து பீரியட் ஆகிடுது, ஹஸ்பண்டுக்கும் ப்ராப்ளம் இல்லை, எனக்கும் ப்ராப்ளம் இல்லை, ஃபஸ்ட்டு பிசிஓடி ப்ராப்ளம் இருந்தது, இப்போ அது கூட சரியாயிடுச்சு, ஆனால் karbam தரிக்கலை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பிசிஓடி ப்ராப்ளம் இருந்தால் karbam தரிக்காமலாம் போகாது, கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் அதையும் நம்மளால் வந்து சீக்கிரமாக வந்து துரிதப்படுத்த முடியும். இப்போ நமக்கு மாதம் மாதம் வந்து ஓவுலேஷன் நடக்குது, ஆனால் karbam மட்டும் உண்டாக மாட்டேங்குது அப்படின்னா ஒருவேளை நமக்கு இம்ப்ளான்டேஷன் நடக்கிறதுல பிரச்சனைகள் வந்து இருக்கலாம். Progesterone அளவு குறைவாக இருந்துச்சு அப்படின்னா கூட நமக்கு இந்த மாதிரியான, அதாவது கரு உண்டாகாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அதனால் ஆஃப்டர் ஓவுலேஷன் Progesterone அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சேர்த்துக்கும் பொழுது நிச்சயமாக நம்மளால் எந்த வகையான மருந்துகளும் இல்லாமல் கருத்தரிக்க முடியும். அப்படிப்பட்ட பழ வகைகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய பதிவில் நம்ம பார்த்துருக்கோம், Progesterone அளவு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னால் மட்டும்தான் ஒரு பெண்ணுக்கு இம்ப்ளான்டேஷன் அப்படிங்கிறது ப்ராப்பராக நடக்கும். சிலருக்கு எஃப்எஸ்ஹெச் அளவு அதிக அதிகமாக இருக்கும், அதாவது ஈஸ்ட்ரஜன் அளவு அதிகமாக இருக்கும், கருமுட்டை சைஸ் கரெக்டாக வளர்ந்துரும், ஓவுலேஷனும் நடக்கும். ஆனால் வந்து ஓவுலேஷன் நடந்து முடிஞ்ச பிறகு உருவாகக்கூடிய அந்த கரு, அந்த blastocyst கருப்பையில் வந்து பதியறதுக்கு தேவையான எண்டோமெட்ரியல் லைனிங் இல்லாமல் போகலாம். எண்டோமெட்ரியல் லைனிங் நமக்கு இல்லை அப்படின்னா கருமுட்டை என்ன ஆரோக்கியமாக இருந்தாலும் நம்மளால் கருத்தரிக்க முடியாது. இந்த எண்டோமெட்ரியல் லைனிங் நல்ல அடர்த்தியாக ஒரு பஞ்சு மாதிரி ஒரு கருவை தாங்கி பிடிக்கிற மாதிரி நல்ல அடர்த்தியாக வளரணும் அப்படின்னா நமக்கு தேவையான சத்து தான், நமக்கு தேவையான ஹார்மோன் தான் இந்த Progesterone ஹார்மோன். இந்த Progesterone ஹார்மோன் ஒரு பெண்ணுக்கு குறைவாக இருக்குது அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பீரியட் வந்து இர்ரெகுலராக இருக்கும். அவங்களுடைய பீரியடில் வரக்கூடிய ப்ளீடிங் ஃப்ளோ வந்து ரொம்ப ரொம்ப லோவாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து சரியாக வளர்ந்துருக்காது அப்படிங்கிறதுனால கருப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகள் அங்கங்கே திட்டு திட்டாக நின்றுடும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த அறிகுறிகள் வந்து இருக்கும். அதே சமயத்தில் பீரியட் டைமில் ரொம்ப பெயின் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கும். இந்த காரணங்கள்லாம் இந்த அறிகுறிகள்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு Progesterone அளவு குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது என்னென்ன பண்ணணும் ஆஃப்டர் ஓவுலேஷன்? இப்போ ஓவுலேஷன் வரைக்கும் நம்ம நிறைய ஃபுட்ஸ் வந்து எடுத்துப்போம். ஆஃப்டர் ஓவுலேஷன் உருவாகக்கூடிய அந்த கரு ப்ராப்பராக உங்களுடைய எண்டோமெட்ரியல் லைனிங்கில் வந்து பதியணும் அப்படின்னா, எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து நல்லா வளரணும் அப்படின்னா என்னென்ன எடுத்துக்கலாம்? ஃபஸ்ட்டு இதை எப்பத்துலேருந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா Progesterone ஹார்மோன் அதிகரிக்கணும் அப்படின்னா பீரியட்ஸான ஃபஸ்ட் டேட்லேருந்தே நமக்கு அதுக்கான முக்கியத்துவத்தை வந்து கொடுத்துடணும். கரெக்டாக ஓவுலேஷன் ஆகிற சமயத்தில் டக்குன்னு நமக்கு எண்டோமெட்ரியல் லைனிங்லாம் வளராது.
நமக்கு பீரியட்ஸான ஃபஸ்ட்டு டேட்லேருந்தே எண்டோமெட்ரியல் லைனிங் வளர ஆரம்பிச்சிரும். ஸோ எண்டோமெட்ரியல் லைனிங்கை நல்லா வளர வைக்கிறதுக்கு என்னென்ன உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் மாதுளை முத்துக்கள். நிறைய மாதுளை பழம் வந்து எடுத்துக்கோங்க. நிறைய எடுத்துக்க பிடிக்கல அப்படின்னாலும் ஒரு நாளைக்கு ஒரு பழமாச்சும் எடுத்துக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் பழமாக எடுத்துக்கிறது தான் நல்லது, ஜூஸாக எடுத்துக்க வேண்டாம். அடுத்தது செவ்வாழைப்பழம். தினம் ஒரு செவ்வாழைப்பழம் தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாட்கள் எடுத்துக்கிற தம்பதிக்கு நிச்சயமாக கரு தங்கிரும். கண்டிப்பாக வந்து முயற்சி செய்து பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ண ஒரு டிப்ஸ் தான் இது. நைட் நேரத்தில் ஒரு ஒரு செவ்வாழைப்பழம் ஆண் பெண் இருவருமே சாப்பிட்டுட்டு ஒரு ஸ்பூன் நல்ல மலைத்தேன் குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு குழந்தை செல்வம் வந்து கிடைச்சிரும். அடுத்ததாக விதை வகைகள். நம்ம விதை சுழற்சி பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்கும், சீட் சைக்கிளிங் செய்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆஃப்டர் ஓவுலேஷன் நம்ம என்னென்ன சீட்ஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு. உங்களுக்கு சீட் சைக்கிளிங் எடுக்கிறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, சீட்ஸாக எடுத்துக்கலாம் நான் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது நீங்கள் பீரியட்ஸான ஃபஸ்ட்டு டேட்லேருந்து எடுத்துக்க வேண்டிய ரெண்டே ரெண்டு சீட், ஒரு ஸ்பூன் எள்ளு, ஒரு ஸ்பூன் பூசணி விதை. இதை மட்டும் நீங்கள் பீரியட்ஸான ஃபஸ்ட்டு டேட்லேருந்து அடுத்த பீரியட் டேட் வர வரைக்குமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். எள்ளு எடுத்துக்கிறதுனால எனக்கு வந்து ப்ளீடிங் ஆயிராதா, கரு கலைஞ்சிராதான்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா எள்ளு வந்து எக்காரணத்திற்கொண்டும் உங்களுடைய கருவை கலைக்காது. ஆனால் அதற்கு அடுத்தபடியாக வந்து ரொம்பவே பாதுகாப்பாக வளர வைக்கும். எள்ளு வந்து எடுத்துக்க பயமாக இருக்குது அப்படின்னக்கூடியவங்க ஓவுலேஷன் வரைக்கும் எள்ளு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எள்ளை ஸ்டாப் பண்ணிவிட்டு பூசணி விதையை மட்டும் கண்டினியூ பண்ணிக்கோங்க. இது உங்களுடைய Progesterone அளவை அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அடுத்த பழ வகை பழ வகைகளில் அடுத்ததாக நம்ம எடுத்துக்க வேண்டிய பழ வகைன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய கிவி ஃப்ரூட், எலுமிச்சை பழம், கொய்யாப்பழம், அதுக்கப்புறம் நம்ம மலை நெல்லிக்காய், அதாவது இந்தியன் கூஸ்பெரின்னு சொல்லுவாங்க இல்லையா, பெரிய நெல்லிக்காய், இதை வந்து ஜூஸாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறதுனால எண்டோமெட்ரியல் லைனிங் நல்லா வளரும். ப்ராப்பராக எந்த நேரத்தில் நமக்கு ஓவுலேஷன் ஆகணுமோ அந்த நேரத்தில் வந்து ஓவுலேஷன் ப்ராப்பராக வந்து நடந்துடும். ஸோ நான் இப்போ சொன்ன எல்லா பழ வகைகளுமே உங்களுடைய ஃபர்டிலிட்டியை நல்லாவே பூஸ்டப் பண்ணி கொடுக்கக்கூடிய பழ வகைகள். தினம் ஒன்று எடுத்துக்கோங்க. க கண்டிப்பாக எடுத்துக்க வேண்டிய பழ வகைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு மாதுளை பழம் எடுத்துக்கணும், ஒரு நாளைக்கு ஒரு அத்திப்பழமாச்சும் எடுத்துக்கணும், ஒரு நாளைக்கு ஒரு செவ்வாழை பழம் எடுத்துக்கணும். இந்த மூணு பழம் தான் ரொம்பவே முக்கியமான பழ வகை. இந்த மூன்று பழங்களையுமே நம்ம தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுது ஒரு கரு உருவாகிறதுக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் இதிலிருந்து நமக்கு ஈஸியாக கிடச்சிரும். ஸோ தொடர்ச்சியாக ஒரு மூன்று மாதங்கள் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மூன்று மாதங்கள் முடியறதுக்கு முன்னாடியே நீங்கள் கர்ப்பமாகறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.